கடகராசி என்பர்களே, பிறக்கின்ற ஆடி மாதம் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி தரப்போகின்றது. சூரியன் வந்து உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கிறது தான் ஆடி மாதம். இது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். காலபுருஷ தத்துவத்தின் அந்த முதல் இடத்துல மேஷத்துல தான் சூரியன் வந்து உச்ச பலத்தை பெறுகின்றார். அதனால் சூரியன் வந்து ஒரு ராசியில் இருந்தாலோ ஒரு லக்னத்தில் இருந்தாலோ ரொம்ப விசேஷமான ஒரு அம்சம் அது. பத்தில் இருக்கும்போது தான் நேரடியாக திக்பலம் ரொம்ப நல்ல பலன் நம்ம சொல்லுவோம். அப்புறம் பதினொன்றில் இருந்தாலும் பலன் கிடைக்கும், ஆறாம் இடத்துல இருந்தால் பலன் கிடைக்கும், மூன்றாம் இடத்துல ராசியில் இருந்தாலும் சில பேருக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதில் நீங்கள் ஒருத்தர். ராசியில் சூரியன் இருக்கார், புதனோடு சேர்ந்து இருக்கார். அப்போ கல்வியில் சிறந்து விளங்கலாம். படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வேணும், நீங்கள் பெரிய ஒரு பள்ளியில் கல்லூரியில் படிக்கிறதுக்காக விரும்புகிறீங்க, வெளிநாடு போய் படிக்க ஆசைப்படுறீங்க, முயற்சிக்கிறீங்கன்னா இந்த மாதம் பலன் கிடைக்கும். ஏன்னா இது ஆடி மாதம், இந்த முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம், ஆவணி பிறந்து பார்த்துக்கலாம், நீங்கள் விட்டுறக்கூடாது. ஆடி மாதம் சொன்னால் கல்யாணத்தை ஆவணியில் செய்யலாம். கிரகப்பிரவேசம் வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குன்னு சொன்னால் அடுத்த மாதம் நீங்கள் வச்சுக்கலாம். மற்றபடி இது போல் படிக்கிற விஷயங்களையோ வேறு விஷயங்களையோ தவிர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஆடி மாதத்தில் வந்து நீங்கள் பிளான் பண்ணுற அந்த வேலையை செய்யலாமா வேணாமான்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுக்கணும். அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் இதை செய்யலாமா வேண்டாமா பொதுவாக, அப்புறம் என்னுடைய ஜாதகத்திற்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திக்கு இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கலாமே தவிர நீங்களாகவே ஆடி மாதம் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எதையுமே தவிர்க்கக்கூடாது. இது எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறேன். மற்றபடி இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து உயர்கல்வி சம்பந்தமாக செய்யக்கூடிய முயற்சியெல்லாம் மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். சூரியன் புதன் சேர்ந்து ராசியில் சஞ்சரிக்கிறது, அது வந்து நிபுண யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிபுணத்துவம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏற்கனவே அப்படி பெற்றவர்கள், நிறைய படித்தவர்கள், பட்டயங்கள்லாம் வாங்கி வைத்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்குண்டான வேலை உங்களுக்கு இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வந்து அந்த வேலையை விட்டுருந்தால் மீண்டும் அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இந்த மாதத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது.